Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல்லேயே வந்துக்கிட்டு கானா காதிர் சாரை வந்துக்கிட்டு நம்ம இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அதுல பயங்கரமா ட்ரெண்ட் ஆகி பாப்பா வந்து வேற லெவலில் கலக்கியிருந்தாங்க.
இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
ஓல கொட்டாயா சும்மா நடக்கிறிய தவள கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
இன்னைக்கு நம்ம அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
எல்லாரும் என்ன சொன்னாங்க? உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க?
டிவிலலாம் வந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு ஸ்ரீ, நீ பாட்டு பண்ணது செம்மையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
செம்மையா இருந்துச்சுன்னு சொன்னாங்களா? யாரெல்லாம் டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் காமிச்சிங்களா?
ஆ
என்ன சொன்னாங்க அவங்களாம்?
சூப்பர், நீ நல்லா ஆகணும்னு சொன்னாங்க.
ஸோ எப்படி ஃபீல் பண்ணீங்க பாப்பா பாடி ட்ரெண்ட் ஆனது?
ஆனா சும்மா நம்ம பாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் பாடுவோம். ஆனால் அவ பாடி இந்த அளவுக்கு ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி பார்க்கல. எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நல்லா பாடுறாங்க பசங்க, எங்கே போனாலும் அவங்க பசங்க நம்ம பசங்களை பற்றி தான் பேசுகிறாங்க. நம்ம கூட ட்ரெண்டிங்காக இல்லையா, அவங்க ட்ரெண்டிங்காக இருக்கிறாங்க இப்போ. ஆனால்
ஆமா, அந்த வீடியோல நீங்க நிறைய சாங் பாடிருக்கீங்க. பாப்பா ஒரு சாங் பாடியே அது வேற லெவல்ல.
ஆமாம் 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 ஒரு சாங்லேயே ஆமாம் ஒரு சாங்லேயே ஹிட் ஆகிட்டாங்க அவங்க.
இவங்க எந்த வயசுல இருந்து பாட ஆரம்பிச்சாங்க?
அவள் மூணு வயசுலேருந்தே பாடுவா அவள்.
மூணு வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் மூணு வயசுலேருந்தே.
ஃபர்ஸ்ட் சாங் என்ன பாடி காமிச்சாங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் இப்படி கானா சாங்கு தான் பாடுவா. நான் பாடுற சாங்கு இந்த அப்பீலோன்னு சொல்லிட்டு நம்ம பாடியிருப்பார் நண்பர், அவரோட சாங்கை பாடுவான்.
ம் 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 ம்
அவர் வாண்டல் ஐய டை அந்த பாட்டெலாம் பயங்கரமாக பாடுவான்.
ஓ
வாண்டலையடை மாரக வெப்பமாய் நம்ம லோக்கலைட்டு கையில நான் சொல்ல மாட்டேன் போய், அந்த தக்காளி சட்னி டக்கு நாங்க ஹவுசிங் போர்டு டக்கு, இனி எனக்கு கைச்சலிக்கு நம்ம இங்க நாங்க டிக்கு, நீ அழுக குழுக்கு புஜாங்க நீங்காமே, நீ ஏஞ்சி நீ தூட்டியா, நீ நேத்து நேத்து சாப்பிட்டியா.
ஸோ இதுக்கு மீனிங் எதுவுமே தெரியாது. பட் எப்படி அவங்க இந்த லிரிக் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிறாங்க?
தெரியலையா, அது அவளோட டேலண்ட் தான்.
நீங்க சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்ததெல்லாம் கிடையாது.
ஆமாம், ப்ராக்டிஸ்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டேன்.
ம்
நம்ம பாடுறத பார்த்துட்டு அப்படியே பாட ஆரம்பிச்சிடுவோம். அப்படியே மைண்ட் செட்டில் வச்சுப்பா.
ஓ ஓகே ஓகே. ஸோ எந்த சாங் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்? அவ பாடுற அவ வாய்ஸ் கேட்டு நீங்க ரொம்ப
வா வா வாத்தி வாத்தி சாங்.
காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசை எல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏன் உசிர ஓ உசிர தார கை மாத்தி, அடியாத்தி இதேன ஃபீலு ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்ட நதியிலு நீ ஆளு.
ஐயோ, இப்ப நம்மளுக்கே அது ஆச்சரியமா இருக்குது. அவ பாடும்போது எப்படா இந்த ராகம்லாம் என்னாலாம் இழுக்க முடியாது, நான் எங்கேயோ போயிடும் எனக்கு தொண்டெல்லாம்.
ஆ சும்மா. ஆமாம், எப்படி முடியாது. அவ ஆமாம்
எப்படி இவ இவ்ளோ பெர்ஃபெக்ட்டா அது பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாளா எப்பவுமே வீட்ல?
ஆமாம் ஆமாம் பண்ணுவா பண்ணுவா பண்ணுவா. ஆமாம், ப்ராக்டிஸ் பாடிட்டே இருப்பாள் பாடிட்டே இருப்பாள்.
எப்பவுமே வீட்ல இது பாடிட்டு?
போடுற சாங்லாம் பா பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இந்த மாதிரி இருப்பாள்.
ம். சோ நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டுக்கிறீங்க, என்னடா நமக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆச்சரியப்படுவோம். ஆமாம், ஆ நம்மளுக்கு டஃப் கொடுப்பாங்களே அப்படின்னு நினைப்பேன் நான்.
சோ என்ன படிக்கிறீங்க? அதை நான் கேட்கவே இல்லையே உங்ககிட்ட. என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
இப்பயா Second second standard.
ம். Second, அதையும் இவ்ளோ யோசிச்சு சொல்றீங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
எங்கள் ஸ்கூலில் எங்கள் எங்கள் அப்பா பாட்டி தினமும் எங்கள் ஸ்கூலில் ஓடிட்டே இருக்கும்.
ஓ அப்படியா?
ஓடிட்டு பாடிட்டே இருப்பாங்க, பாடிட்டே இருப்பாங்க.
ஓகே, உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் லைக் அப்பாவோட சாங் வந்துகிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க அண்ட் இப்போ ஒரே ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குது. சோ எவ்வளவு ஹாப்பியா இருக்குது?
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ம். இன்னும் நிறைய சாங் எழுதணும்ல அப்பா?
ம்.
நீங்க வந்து நிறைய அவார்ட் ஷோ பண்ணதெல்லாம் பார்த்தா அப்பா கூட. சோ யாரெல்லாம் மீட் பண்ணீங்க அவார்ட் ஷோல?
தனுஷ், ஏஆர் ரஹ்மானு ரெண்டு பேரும் தான் பார்த்தேன். அப்பா தான் போயிட்டு கை கொடுத்தாரு
ம். ஓ, அப்பா போய் கை கொடுத்தாரா?
ஆடியன் லஞ்சில்.
உங்களுக்கும் தனுஷ் சார் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். அப்பா வந்து அவர் பக்கத்துல இருந்து கையெல்லாம் கொடுத்தது பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு ஆசையா இருந்ததா அவங்க கூட போய் பாடணும்னு? ஸோ தனுஷ் சார்ல எந்த படம் ரொம்ப பிடிக்கும்? தனுஷ் சாரோட படம்?
திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம். எதனால திருச்சிற்றம்பலம்?
அதுக்கும் சாங் வரும்.
அதுக்கும் சாங் வருமா? என்ன சாங் வரும்?
ஒன்னு நினச்சனோடுகளை போடி, சோகத்தில் ஒன்னும் வழக்கல டாடி, கெத்து காட்டிட்டு அழுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே, தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே என் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டனி.
ஸோ வந்துக்கிட்டு நீங்கள் நிறையா சாங் பாடி காமிச்சிங்க. அண்ட் மெயினாக வாட்டர் பாக்கெட் சாங் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்னு சொன்னீங்க. அதுவே நிறைய லாங்குவேஜ்லேயும் வந்துச்சு. ஓகேவா? தெலுங்குல நீங்கள் பாடுவீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு தெலுங்குல பாடி காட்டுறீங்களா?
ஆ சரி.
ஓகே.
ஏ கல்ல கல்ல கண்ணு கொட்டாயா, லட்டோல கல்ல கல்ல கச்ச கட்டாயா, ஈ கை கல்ல கண்ணு கொட்டாயா, லட்டோல கல்ல கல்ல கச்ச கட்டாயா, மஜ தாமரத்தே சிற பீச்சு மிட்டாயா, ஆமா பீச்சு மிட்டாயா, ஐயா பீச்சு மிட்டாயா, மஜ தாமரத்தே சிற பீச்சு மிட்டாயா, ஆமா பீச்சு மிட்டாயா, ஐயா பீச்சு மிட்டாயா, சோஜா காப்படுத்தே சாராய சுப்பு நாட்டியமா பாட்டாமா தீச கட் வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
சத்தியமா எனக்கெல்லாம் தெலுங்குவே தெரியாது. நீ பாடவா கியூட்டா இருக்குது.
நானே பார்ப்பேன். பார்த்துட்டு என்ன பண்ணுவேன்மா, பாடுமா, எனக்கே வெறுப்பாக இருக்கும் டைமில், வேலைக்கு கீலைக்கு போயிட்டு வருவேன். ஆ பாடுமா நான் கேட்குறேன். சரிப்பா. ஆமாம் வெயிட், ஆமாம் ஆமாம் இதாகிடும், ஆமாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் எனக்கும்.
ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மாதிரி.
சரி உட்காந்து பாடுன்னு இருப்பா, பா வீடியோ எடுங்கப்பா, நான் பாடுறேம்மா, நான் இந்த சாங்கு பாடுறேன் அந்த சாங்கு பாடுறேன், என்ன சாங் ஒன்றா பாடுமா, எடுத்து வச்சுப்பேன். ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வச்சு அப்லோட் பண்ணுவேன் இன்ஸ்டாவில். இன்ஸ்டாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க. அதே அங்கே போனாலும் அவங்க ஸ்கூல்லையே நிறைய பேர் கேட்குறாங்க. அன்றைக்கி நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், எல்லா பசங்களும் பிடிச்சி பாடு பாடு பாடு, அந்த அந்தளவுக்கு ட்ரெண்டிங் அவங்க.
ஓ, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களா ஸ்கூல்ல? ஆ, உன்னோட ஃபேவரட் ஃபேன் யாரு? ஃபேன்ஸ் யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா உன்கிட்ட, நீ நல்லா பாடுற பாரு?
சூப்பராக பாடுறேன்னு சொல்லி.
ஓ, சூப்பரா பாடுறேன்னு சொன்னாங்களா?
இப்போ சும்மா எங்கன்னா போகிறோன்னு வச்சுங்களேன். இப்போ லாஸ்ட் டைம் வந்து லக்ஷ்மி ரூமி அவார்டு வாங்க போயிருந்தோம். அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது அங்கே பார்த்துட்டு இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது, இவங்க தானே பாட்டு பாடினது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டுலாம் போயிருக்காங்க.
ஏதாவது ட்ரை பண்ணீங்களா இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ்னு ஒன்று கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை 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 எதுவுமே நான் பண்ணலை.
ஓகே.
சும்மா எடுத்து தான் போடுவேன் நான். சார் சரி நல்லா பாடுவா அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன்.
ம். எவ்வளோ நேரம் அவ ப்ராக்டிஸ் பண்ணுவா? அண்ட் நீங்க வீடியோஸ் எடுக்கிறதுலாம் எப்படி அந்த ப்ராசஸ் எல்லாம்?
ப்ராக்டிஸ்லாம் கிடையாது, பாடுனா பாடுருவேன். இந்த பாட்டு பாடுமா, இந்த பாட்டு இந்த மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாடுருவான். குழந்தை ஃபேமஸாக இருக்குது, வெளியே போனால் தெரியுது அப்படின்னும்போது நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நான் இந்த அளவுக்கு அவ ட்ரெண்டிங் ஆவா அப்படின்ட்டு.
யாராவது வந்துக்கிட்டு இவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆ அது சொல்லியிருக்காங்க, பேசியிருக்கோம். அது ஜீ தமிழில் அந்த மாதிரி பேசியிருக்கோம்.
ஓகே.
சரி போனாங்கன்னா கூட அதில் சேர்த்து விட்டுடலாம் அப்படின்னு.
ஓகே, ஜீ தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க இவங்கள பாட சொல்லி.
ஆமாம் கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். ஸோ அடுத்த ஆடிஷன்ல இவங்கள பார்க்கலாம் டிவில.
கண்டிப்பாக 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 பாடிடலாம்.
ஓ, அப்ப நீங்க அடுத்து
பாடுவாங்க. நம்ம ட்ரெண்டிங் ஆகிறோமோ இல்லையா, அவங்க ட்ரெண்டிங் ஆகிடுவாங்க, அவங்க ஃபேமஸ்.
ஓ சூப்பர், ஃபேமஸ் ஆயிருவீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆயிட்டாங்க ஆல்ரெடி.
ஆ.
துணி எடுக்க போனாலும் அங்கதான் எனக்கு ஃபோட்டோ எடுக்க
ஆ போட்டாரு.
ஓ, போட்டோ எடுக்கிறாங்களா?
ஆ
யாருல எடுத்தா அவங்கள போட்டோ?
எல்லாருமே எடுத்தாங்க எனக்கு ஃபோட்டோ.
எல்லாருமே எடுத்தாங்களா? எல்லாரும் என்ன சொன்னாங்க போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி?
நீ ரொம்ப பாடுற, நான் உன் கூட ஒரே ஒரு வாட்டி ஃபோட்டோ எடுத்துக்க வரேன்.
நீ ரொம்ப பாடுற கூட ஒரே வாட்டி பாடுங்க. ஓகே, சோ இவங்க வந்துகிட்டு நிறைய அவார்ட் ஷோக்கு உங்க கூட அவங்க வந்திருக்காங்கல்ல. சோ அவார்ட் ஷோல இவங்க பாடியிருக்காங்களா?
ஆ பாடியிருக்காங்க.
ஓகே.
லாஸ்ட் டைம் பிளாக் ஷிஃப்டில் பாடும்போது கூட ஸ்டேஜில் ஏறி பாடினாங்க.
ம். ம்.
அங்கே நான் பாடுறது கை தட்டுறாங்களோ இல்லையோ, இவங்க பாடுறதுக்கு தான் கை தட்டுறாங்க.
ஆ.
பரவாயில்லையா, நல்லா பாடுறாங்க.
எல்லாருமே கை தட்டினாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆ.
ஆ
ஓகே, ரயான் மூவில நிறைய சாங் இருக்குது. நீங்க எனக்காக வேற ஏதாவது சாங் பாடி காட்டுறீங்களா? ஆல்ரெடி ரெண்டு சாங் பாட்டீங்க, எனக்கு தேர்ட் சாங் ஒன்று பாடி காட்டுங்க. போயிடலாமா? ஓகே.
கொஞ்சம் காட்டும். போகிற பாத தெரியலையே யார் செய்த விதியோ,
அது தெரியலையே யார் தந்த விதியோ, தூரத்து வரும் வெளிச்சமில்லா நீ செல்லும் வழியோ, இங்க பறந்து கெடுக்கும் பூமி உனக்கும் தந்தமையா, இங்க இருக்கும் மத்தத சாமியும் உனக்கு சொந்தமையா, இந்த கவலையெல்லாம் வா,
இந்த கவலை எல்லாம்
தூசா பறக்கட்டு ராசா, இனி உனக்குன்னு ஒரு காலம் பொறக்கட்டு ராசா. ஓராயா ஓராயா ஓராயா.
அச்சோ, கியூட் கியூட் கியூட், ரொம்ப கியூட்டா பாடுனீங்க நீங்க. எவ்வளவு ஒரு நாளே கத்துக்கிட்டீங்களா அந்த சாங்க?
ஆ, ஒரு நாளே
ஒரு நாளே கத்துக்கிட்டீங்களா? எப்படி உங்களால இந்த சாங் பார்த்து பார்த்து கத்தி.
பார்த்து பார்த்து கத்தியாச்சு.
ஸோ நீங்க வந்துட்டு நிறைய சாங் பாடினீங்கன்னா நீங்களே ஒரு ட்ரெண்ட் ஆனீங்கல்ல. இப்போ நிறைய ட்ரெண்டிங் சாங் வருது, உங்களுக்கு அதுல ரொம்ப பிடிச்சது என்ன சாங்?
காத்து மேல.
காத்து மேல. ஓகே, எங்களுக்காக பாடி காட்டுறீங்களா?
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, சைடு காத்து ரைட்ல, விட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா மேடுமா, வச்சக்கல மண்ண பிரியாணி, அச்சுகளை கிர வரியாணி, கச்சான எங்க போயிட்டு போயிட்டுமா.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் என்ன பண்ணுவோம், சாப்பிட்டு கிப்ட்டு உக்காந்து ஹோம் ஒர்க்லாம் எழுதிட்டு பாட்டை போட்டுக்கின்னு பசங்க அதை தங்கச்சி கூட என்ன பண்ணுவோம், போட்டு டான்ஸ் ஆடிட்டு விளையாடிட்டு பாட்டு எல்லாமே படிப்பு அதெல்லாம் கரெக்டாக இருப்பாள்.
நான் ட்ராயிங் பண்ணுவேன். ட்ராயிங் ட்ராயிங் முடிச்சுட்டு அப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணுவேன். ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு படுத்துட்டு கொஞ்ச நேரம் டிவி போ டிவி போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன், ரெஸ்ட் எடுத்துட்டு. அதுதான் எழுந்து காப்பி குடிச்சிட்டு திரும்பியும் நைட் ஆயிடுச்சுன்னா தூங்கிடுவேன்.
அச்சோ. இப்போ வந்து உங்க சாங் பார்த்து நிறைய பேருக்கு டிப்ரெஷன் போயிருக்கு அண்ட் நிறைய பேர் உங்க சாங் பார்த்து ரசிச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இங்க இருக்க எல்லாருக்கும், எல்லா மக்களுக்காகவும் ஒரு சாங் டெடிகேட் பண்ணுங்க. ஓகே, பாடிடலாமா? என்ன சாங் பாட போறீங்க?
மயக்கமா.
மயக்கமா. ஓகே, பாடிடலாம்.
மயக்கமா கலக்கமா மைண்ட் ஃபுல்லா குழப்பமா இருக்குதா இல்லையா, இந்த டென்ஷன் எனக்குமா, ஆல்ரெடி நான் வாங்கிட்ட பல்பு லவ்ல என்ன கெடுக்கல செல்ஃபு, என்ன சங்கதி புரியலையே, இப்போ எங்கது தெரியலையே, மயக்கமா கலக்கமா மைண்டு ஃபுல்லா குழப்பமா இருக்குதா இல்லையா இந்த டென்ஷன் எனக்குமா.
ஓகே, கியூட்டா இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்துகிட்டு Dhanush sir and Vijay sir ரெண்டு பேருமே பிடிக்கும். நீங்க ஐ மீன் தனுஷ் சார் படத்துல இருந்து நிறைய சாங் பாடிட்டீங்க. Vijay சார் படத்துல இருந்து ஒரு சாங் பாடணும்ல?
கரு கரு கருப்பாய்
கரு கரு கருப்பாயா? ஓகே, அதுவும் பாடிடலாமா? ஸோ எங்களுக்காக.
கரு கரு கருப்பாயி வெளுத்தனியே கருப்பாயி, தொடு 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 மாட்டேன், நீ தொட்டா நான் விட மாட்டேன், சுட்டு சுட்டு நெருப்பு போல ஒத்திக்கலாமா, பச்சு பச்சு நான் இருக்க பொத்திக்கலாமா, சுட்டு சுட்டு நெருப்பு போல ஒட்டிக்கலாமா, பச்சு பச்சு நான் இருக்க பொத்திக்கலாமா.
Cute cute cute. So ரொம்பவே அழகா பாடினீங்க. நான் கேட்ட நிறைய சாங் நீங்க பாடி காமிச்சீங்க. ஸோ thank you, நல்லா இருந்தது interview. Thank you thank you so much.
Thank you.
Thank you.
<laughs>